Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தாங்க இந்த ஹேர் டைக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு சின்னதாக கூட ஒரு சைட் எஃபெக்ட் எதுவுமே வரவே வராது. அந்தளவுக்கு சூப்பரான ஹேர் டை. நிறைய கிரே ஹேர் இருக்கிறவங்க வாரத்தில் வந்து 2 தடவை போடுங்க. இல்லை கிரே ஹேர் அங்கங்கே கொஞ்சமாக தான் இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு வாட்டி போட்டால் போதும்.
வெந்தயம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே நீங்கள் ஹேர் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லாவே உங்களுடைய வெள்ளை முடி முழுசுமே பார்த்தீங்கன்னா கவரேஜ் பண்ணி கொடுக்கும்.
உங்களுக்கு வந்து நல்லா டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இது எல்லாமே போக ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் சொல்வேன்.
அந்தளவுக்கு வாங்க எப்படி சில வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் மட்டும் வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகத்தை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து இது கூடவே வந்து 2 ஸ்பூன் மட்டும் டீ பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எந்த பிராண்டடாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சாதாரணமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற டீ பவுடரே நீங்கள் போட்டுக்கலாம். பொதுவாக வந்து டீ பவுட்ரு மசாலா இல்லாத டீ பவுடரை பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. இதை வந்து கரகரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாலும் இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அது வந்து கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம அடுத்து போய் நம்ம கரகரப்பாக அரைச்சி எடுத்ததை இதில் போட்டு நம்ம ஒரு டிகேஷன் வந்து நம்ம ரெடி பண்ணணும். இது வந்து அப்படி ரெடி பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து இந்த ஹேர் டை போடும்போது உங்களுக்கு நிச்சயமாக எந்த வித சைடு எஃபெக்ட்டும் வராமல் இருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து நல்லா கொதித்த பின்னாடி இந்த பவுடர் பாருங்கள், இந்த மாதிரி கரகரப்பாக தண்ணியெலாம் மிக்ஸ் பண்ணாமல் நீங்கள் அரைச்சிருக்கணும். அதை வந்து நம்ம போட்டுக்கிட்டு நல்லா வந்து கிண்டிகிட்டே இருப்போம். இது வந்து ஒரு நல்லா ஒரு 5 நிமிஷம் வர வரைக்கும் நீங்கள் கிண்டிகிட்டே இருங்க. இது வந்து ஒரு ஹாஃப் டம்ளராக வந்து வரணும் அது வரைக்கும். ஏன்னா இந்த கருஞ்சீரகமும் அப்புறம் வந்து வெந்தயமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முடிக்கு வந்து இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு ஹேர் டை பவுட்ரு நம்ம ரெடி பண்ணும்போது இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று முடிக்கு வேணுங்கிற சத்துள்ள ரெண்டு பொருளோ இல்லை 3 பொருளோ நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி டிகேஷன் ரெடி பண்ணும்போது மட்டும் உங்களுக்கு நம்ம அந்த ஹேர் பேக் அந்த ஹேர் டை பண்ணும்போது உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி டிகேஷன் நம்ம ரெடி பண்ணுறோம். ஒரு சில ஹேர் டைக்கு மட்டும் வெறும் டீ பவுட்ரு மட்டும் நம்ம சேர்த்துட்டா போதும். இப்போ இதை நல்லா கிளறிக்கலாம். நல்லா 5 நிமிஷம் மட்டும் நல்லா ஹை ஹீட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் நல்லா கிளறிக்கோங்க. இதுலேருந்து பாருங்கள் ஒரு நுரையாட்டம் வரும். ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிற அந்த வெந்தயத்துலேருந்து ஒரு நுரை வரும், கருஞ்சீரகத்துலேருந்து ஒரு ஆயில் பசை வந்து வரும். அதனால இந்த மாதிரி கெட்டியாக உங்களுக்கு வந்து இருக்கும். இப்போ வந்து இது ஒரு பவுல் எடுத்து இதை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்குவோம். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம இதுக்கு மேலே வந்து ஒரு 2 பொருள் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்குறோம். அது வந்து பார்த்திங்கன்னா எப்போயுமே வந்து எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் ஒரு ஹேர் டை பண்ணும்போதும் சாதாரண ஒரு பாத்திரத்தில் செய்கிறதுக்கும் ஒரு இரும்பு பாத்திரத்தில் செய்கிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் உங்களுக்கு இருக்குது. இது வந்து சில பேத்துக்கு டவுட்ஸாகவே இருக்குது, எதுக்கு எப்போ பாரு இரும்பு கடாயை எடுங்கன்னு சொல்கிறாங்கன்னா, அந்த இரும்பு பாத்திரமும் நல்லா வந்து உங்களுக்கு அயன் கண்டென்ட்டு உங்களுடைய ஹேருக்கு கிடைக்கணுங்கிற காரணத்துக்காக மட்டும்தான் அதையே நான் எடுத்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு நம்ம நல்லா வடிகட்டி ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ ஒரு இரும்பு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் நெல்லிக்காய் பவுட்ரு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் பவுட்ரு உங்களுக்கே தெரியும், முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ இந்த வெந்தயம் மாட்டமே உங்களுக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். அது முடியும் நல்லா வளர்றதுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நெல்லிக்காய் பவுட்ரு, ஒரு ஸ்பூன் மட்டும் மருதாணி பவுட்ரு, இரண்டுமே ஈக்குவல் மெஷர்மெண்ட்டில் நம்ம எடுத்துக்கிட்டு இதை வந்து நீங்கள் வந்து லைட்டாக ஹீட் பண்ணால் மட்டும் போதும், வேறு எதுவும் செய்ய வேணாம். எடுத்து வச்சு அந்த டிகேஷனை அதில் ஊற்றி நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம், அதாவது ஒரு 2 நிமிஷம் மட்டும் சும்மா அந்த நுரை அந்த பபிள்ஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே எடுத்து வச்சுருங்க. ரொம்ப நேரம் இதுக்கு இந்த ஹேர்டைக்கு உங்களுக்கு நேரம் வந்து ரொம்பவே மிச்சமாகும். ரொம்ப நேரம் வந்து கிளறிட்டே இருக்கணும்னு தேவை கிடையாது உங்களுக்கு. இந்த மாதிரி வந்து பபிள்ஸ் வரும்போது நீங்கள் இறக்கி தாராளமாக வச்சுட்டு நல்லா ஆறின பின்னாடி ஒரு மூடி போட்டு நம்ம வச்சுக்கணுங்க. இது நல்லா ஆறின பின்னாடி நம்ம ஒரு மூடி போட்டு வச்சுட்டு, பொதுவாக வந்து ஓவர் நைட்டு விடும்போது இன்னும் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும், நல்லா கருமை நிறமாக கிடைக்கும். அப்படி இல்லை உங்களால் வந்து அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 7 மணி நேரமாவது நீங்கள் விட்டுருங்க. அப்போ தான் நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நல்லா ஆறுந்து இடிச்சு ஆறின பின்னாடி நான் நல்லா மூடி போட்டு வச்சுட்டேங்க. மூடி போட்டு பாருங்கள், நான் ஓவர் நைட்டு தான் விட்டேன். நல்லா பாருங்கள், கருப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு லிக்விடாக வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் வந்து எப்போவுமே வந்து ஹேர் டை அப்ளை பண்ணும்போது ஒரு ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை நான் கையில் தான் வந்து நான் அப்ளை பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா க்ளவுஸ் ஏதாச்சும் ஒன்று போட்டுட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நான் வந்து சும்மா உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி போட்டு காமிச்சிட்ருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு அந்த நல்லா பிடிச்சிக்கிச்சுன்னா அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது, கருகருன்னே ஆகிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து நிச்சயமாக ஒரு கவர் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் ஒரு க்ளவுஸ் யூஸ் பண்ணுங்கள், இல்லை ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து உங்களுடைய ஹேரில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு இந்த ஹேர் டைக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஹேரை வந்து நல்லா வந்து ஃபர்ஸ்ட் நாளே வாஷ் பண்ணி வச்சுட்டு அழுக்கு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அது இருந்தாலும் ஆயில் இருந்தாலும் நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு ஒரு எடுத்து தொடச்சி எடுத்துகிட்டு இந்த ஹேர் டையை வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1.5 மணி நேரமாவது அட்லீஸ்ட் நீங்கள் விட்டுருங்க. விட்டுட்டு நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு 4 நாள் கழித்து கூட நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். மாதக்கணக்கில் கூட உங்களுடைய ஹேரில் வந்து இந்த ஹேர் டை வந்து பிடிச்சி நிற்கும். இது பார்த்திங்கன்னா 5 நிமிஷத்தில் இந்த ஹேர் டை நீங்கள் வந்து டக்குன்னு ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து 5 நிமிஷத்தில் வந்து உங்களுடைய ஹேர்லையும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்மை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.